கர்த்தர் மனிதர்கள் சக மனிதருக்கு நன்மை செய்யணும்னு எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. என்ன எதிர்பார்க்கிறாரு? சக மனிதர்களுக்கு யாரு நம்ம நன்மை செய்யணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். இது பொருளாதார உதவியாக இருக்கலாம், சரீர பிரகாரமான உதவியாக இருக்கலாம். ஒரு ஆபத்தில் கண்ணீரில் இருக்கும்போது கூட போய் நின்று ஒன்றுமே பேசாமல் தோளில் கை போட்டு நிற்கிறதா இருக்கலாம். கவனிங்க, ஒரு வார்த்தையினால் தேற்றுவதாக இருக்கலாம். வியாதி நேரத்தில் அவங்க யாரோ உதவியற்று நிற்கும்போது நான் கூட ஒரு நாள் இருக்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். கவனிங்க, கர்த்தர் நமக்கு நன்மை செய்தார். செஞ்சாரா இல்லையா? கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகள் நினைச்சிங்கன்னா அவருக்கு நன்றி சொல்றது மாத்திரம் கிடையாது, நாமும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பிப்போம். கவனிங்க, ஆண்டவர் ஜனங்களை பார்த்து கேட்குற வார்த்தை, உன் சரீரத்தை அறுத்து கொடுன்னு கேட்குறேன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் எனக்கு கொடுன்னு கேட்குறேன், அப்படிலாம் நான் கேட்கறது இல்லையே. இரக்கத்தை செய்ய, நியாயம் செய்ய, மனத்தாழ்மையாக நடந்துக்கோ, உனக்கு நன்மை என்னன்னு கற்றுக் கொடுத்துருக்கேன், நீ மற்றவங்களுக்கு நன்மையே செய்யன்னு கர்த்தர் கேட்கிறார். ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வதற்கான நோக்கம் என்ன? பல நோக்கங்கள் இருக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம திருப்தியா வாழணும், நம்ம குறையில்லாம வாழணுங்கிறது மாத்திரம் கிடையாது. நாம மற்றவங்களுக்கும் நன்மை செய்யணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறாரே. அல்லேலூயா. நீ மற்றவங்களுக்கு இரக்கம் செய்யாட்டி உனக்கு எப்படி ஆண்டவர் இரக்கம் செய்ய முடியும்னு கேட்கிறார்.